ஹாய் ஆல், நான் டாக்டர் கங்கா செல்வகுமார். இன்னைக்கு நம்ம உடம்புல எல்லாருமே அஹ், முக்கியமான பார்ட் எதை நினைப்போம்? ஹார்ட் அப்படி சொல்லுவோம். செகண்ட் ஹார்ட்னு சொல்லிட்டு நம்முடைய காஃப் மசில்ஸ் சொல்லுவோம். ஆனா நம்முடைய பாதத்தோட முக்கியத்துவத்தை வந்து நம்ம அறியவே இல்லை. இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பேஷண்ட் கால் பாதத்துல வந்து சிவியர் பெயின் வந்திருக்காங்க. அவங்கள பத்தின வீடியோ தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். பொதுவாக பாதம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுல ஒரு- ஒரு காம்ப்ளெக்ஸ் ஸ்ட்ரக்சர், அனாட்டமியை பொறுத்தவரை காம்ப்ளெக்ஸ் ஸ்ட்ரக்சர் அப்படின்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருபத்தாறு எண்புகள் இருக்கு. நூற்றுக்கும் மேற்பட்ட தசைகள், தசை நார்கள், லிகமெண்ட்ஸ் எல்லாமே அதில் அட்டாச் ஆயிருக்கு. இந்த பாதமானது நம்ம உடம்புல வந்து நம்ம நிக்கிறதுக்கு போஸ்டர் காரணமா இருக்கு. அது போக நம்ம உடம்புல உள்ள ஷாக் எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணுது. அந்த பிளான்டார் ஆர்ச் வந்து ஷாக் அப்சர்வரா வேலை செய்யுது. அது போக நம்மள வந்து ஸ்ட்ரெயிட்டா நிக்கணும், நம்மளோட பேலன்ஸ் எல்லாத்தையும் மெயின்டைன் பண்றதுனால அந்த ஃபுட் ஏரியா வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த ஃபுட் ஏரியால பாத்தீங்க அப்படின்னா நமக்கு அதாவது பிளான்டார் ஃபேசைட்டிஸா இருக்கலாம். இடுப்பெலும்புல ஆரம்பிக்கிற நிறைய நரம்புகள் வந்து பாத்தீங்கன்னா கால் வெள்ளை என்ன முக்கியமான சயாட்டிக் நர்வ். அது போகவும் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய ப்ராப்ளம்ஸ், அதாவது ஒண்ணுல தேய்மானமா இருக்கலாம், அல்லது பர்சைட்டிஸ், அதாவது ஏதாவது ஒரு டெண்டன்ஸ் வந்து இன்ஃப்ளமேஷன் புண்ணா இருக்கலாம், அல்லது ஒரு கால்கேனியஸ் ஸ்பரா இருக்கலாம். ஒரு கால்கேனியஸ் இங்க ப்ரோன் வந்து லேசா குரோத் ஆகுது, அதாவது ஓவர் ஸ்ட்ரெச்சிங், ஓவர் யூசேஜ்னால வர புண்கள். இன்னொன்று வந்து பிளான்டார் ஃபேசைட்டிஸ்ன்னு சொல்லுவோம். அந்த பிளான்டார் ஃபேஷியா வந்து புண்ணாகிறதால இந்த மாதிரி பெயின்கள் வரலாம். அதிக அளவு வீக்கமா புண்ணாகி இருக்கும்போது நம்ம யோசிச்சு இது என்னன்னு சொல்லி கெஸ் பண்ணும்போது இன்னைக்கு நம்ம பார்க்கறது வந்து டார்சல் டனல் சிண்ட்ரோம்னு இருக்கு. நம்ம டிபியல் நர்வானது நம்ம ஆங்கிள் ஜாயிண்ட் பக்கத்துல இன்ஜுரி ஆகி நல்லா ஸ்ட்ரெயின் ஆகி சிவியர் பெயின்ஃபுல் கண்டிஷன் இருக்கும். ரொம்ப ரொம்ப பெயினா இருக்கும். அதையும் நம்ம வந்து ரூல் அவுட் பண்ணி இந்த பிளான்டார் ஃபேசைட்டிஸ்ல பார்க்கணும். இந்த மாதிரி குதிகால் வலின்னு வந்தவங்களுக்கு தான் நம்ம இந்த சின்ன மசாஜ் நம்ம பார்க்கணும். அந்த பேஷண்ட்டுக்கு ஒரு சின்ன நல்ல மசாஜ், அதாவது நம்மளுடைய சித்த மருத்துவ தொக்கண முறைப்படி, அதாவது அசைத்தல், இழுத்தல், உருவுதல், அழுத்துதல், ஆஹ் இருக்குதல் போன்ற பகுதிகள்லாம் நம்ம செஞ்சோம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மூணு நாளைக்கு வர சொல்லுவோம். சூப்பரான ரிலாக்ஸேஷன் இருக்கும், நல்ல பெயின் ரிலீவும். அதுதான் நம்ம பார்க்குறோம். இது வந்து எக்ஸலண்டான வேலை செய்யும். கால் வலிக்கு வந்து ரொம்ப எக்ஸலண்டா வேலை செய்யுது. எல்லாருமே நீங்க ட்ரை பண்ணலாம். நன்றி.